திருவருட்பா தனித்திரு அலங்கல். தன்னைவிடத் தலைமை ஒரு தகவினும் இல்லாத தனித்தலைமைப் பெரும்பதியே தருண தயாநிதியே பொன்னடி என் சிரத்திருக்கப் புரிந்த பரம்பொருளே புத்தமுதம் எனக்களித்த புண்ணியனே நீதான் என்னை விடமாட்டாய் நான் உன்னை விடமாட்டேன் இருவரும் ஒன்றாகி இங்கே இருக்கின்றோம் இதுதான் நின் அருளே அறிந்ததெனில் செய்யும் செய்கை அனைத்தும் நின் செயலோ என் செயலோ நிகழ்த்திடுக நீயே. கடல் கடந்தேன் கரை அடைந்தேன் கண்டு கொண்டேன் கோயில் கதவு திறந்திடப் பெற்றேன் காட்சியெலாம் கண்டேன் அடற்கடந்த திரு அமுதுண்டு அருள் ஒளியால் அனைத்தும் அறிந்து தெளிந்து அறிவுருவாய் அழியாமை அடைந்தேன். உடற்குளிர்ந்தேன் உயிர் கிளர்ந்தேன் உள்ளமெலாம் தழைத்தேன். உடல் குளிர்ந்தேன் உயிர் கிளர்ந்தேன் உள்ளமெலாம் தழைத்தேன் உள்ளபடி உள்ள பொருள் உள்ளவனாய் நிறைந்தேன். இடர்தவிர்க்கும் சித்தி எல்லாம் என்வசம் ஓங்கினவே இடர்தவிர்க்கும் சித்தி எல்லாம் என்வசம் ஓங்கினவே இத்தனையும் பொதுநடம்செய் இறைவன் அருட்செயலே. காற்றாலே புவியாலே ககனமதனாலே கனலாலே புனலாலே கதிராதியாலே கூற்றாலே பிணியாலே கொலைக் கருவியாலே கோளாலே பிறவியற்றும் கொடும் செயல்களாலே வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாது விளங்கும் மெய்யளிக்க வேண்டுமென்றேன் விரைந்தளித்தான் எனக்கே. ஏற்றாலே இழிவென நீர் நினையாதீர் உலகீர் எந்தை அருட்பெரும் சோதி இறைவனைச் சார்வீரே. சன்மார்க்க சங்கத்தீர் சிற்றடியேன் உமது தாள்வணங்கிச் சாற்றுகின்றேன் தயவினோடும் கேட்பீர் என்மார்க்கத்து என்னை நுமக்குள் ஒருவனெனக் கொள்வீர் எல்லாம் செய் வல்ல நம் இறைவனையே தொழுவீர். புன்மார்க்கத்தவர் போலே வேறு சில புகன்றே புந்தி மயக்கடையாதீர். பூரண மெய் சுகமாய்த் தன்மார்க்கமாய் விளங்கும் சுத்த சிவம் ஒன்றே தன்னானை என்னானைச் சார்ந்தறிமின் ஈண்டே. ஆதியும் நடுவும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியென் உளத்தே நீதியில் கலந்து நிறைந்தது. நானும் நித்தியன் ஆயினேன் உலகீர். சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்தே சத்திய சுத்த சன்மார்க்க வீதியில் உமைத்தான் நிறுவுவல் உண்மை விளம்பினேன் வம்மினோ விரைந்தே.
வாது பேசிய மனிதர்காள் ஒரு வார்த்தை கேண்மின்கள் வந்துணும் போதுபோ வதன் முன்னரே அருட் பொதுவிலே நடம் போற்றுவீர். தீது பேசினர் என்றிடாது உமைத் திருவுளம் கொள்ளும் காண்மினோ சூது பேசிலென் நன்மை சொல்கின்றேன் சுற்ற மென்பது பற்றியே. தூக்கமும் துயரும் அச்சமும் இடரும் தொலைந்தன தொலைந்தன எனைவிட்டு ஏக்கமும் வினையும் மாயையும் இருளும் இருந்தன ஒழிந்தன முழுதும் ஆக்கமும் அருளும் அறிவும்மெய் அன்பும் அழிவுறா உடம்பும் மெய்யின்ப ஊக்கமும் எனையே உற்றன உலகீர் உண்மைஇவ் வாசகம் உணர்மின். அருட்சபை நடம்புரி அருட்பெருஞ் சோதி தெருட்பெரும் சீர்சொலத் திகழ்வ சித்தியே. பூவாமலே பூவாமலே நிதம் காய்த்த இடத்தே பூவார் மலர்கொண்டு பந்தாட நின்றேன் சாவா வரம்தந்து வாழ்வாயோ பந்தே சாவாமல் என்னோடு வீழ்வாயோ பந்தே. அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ் ஜோதி.